அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரகன் ஃபீஹி. சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹக்கீம். அல் குர்ஆன், நாம குர்ஆன் ஓதுறோம் இல்லையா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மூலமா நமக்கு அருளிய வேதமான, இறுதி வேதமாக இருக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய வேதமான குர்ஆன். இந்த குர்ஆன் முஃமின்கள் அனைவருக்கும், இறை நம்பிக்கையாளர் இறை நம்பிக்கையாளர்களாக இருக்கக்கூடிய முஃமின்களுக்கு மட்டுமல்ல, முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல, முழு மனித சமுதாயத்திற்கும் வழிகாட்டியாகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதை அருளி இருக்கிறாங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். சரியா? அப்போ இது நேர்வழி காட்டக்கூடிய வேதமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பாக இறை நம்பிக்கையாளர்களுக்கு அருளி இருக்கிறான். சரியா? இதுல யாருக்கு எந்த வித சந்தேகமும் இல்லை. சரி, இந்த குர்ஆன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்யும் அப்படிங்கிறத குர்ஆனுடைய ஆரம்ப சூறாவிலேயே, சூரத்துல் ஃபாத்திஹாவிற்கு அடுத்து அந்த பக்ராவுடைய ஆரம்ப வசனங்கள்லேயே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த குர்ஆன் என்ன செய்யும் அப்படிங்கிறத தெளிவா என்ன பண்ணிட்டான், விளக்கிட்டான். அலிஃப்லாம் மீம் ஸாலிகல் கிதாபு லா ரைப ஃபீஹி ஹுதல் லில் முத்தகீன். அதாவது ஸாலிகல் கிதாபு, இது அல்லாஹ்வுடைய வேதமாக இருக்கிறது. லா ரைப ஃபீஹி, இதில் எந்தவித சந்தேகத்திற்கும் இடமில்லாத அல்லாஹ்வுடைய வேதமாக இந்த குர்ஆன் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் என்ன பண்றான், டிக்ளேர் பண்ணியிருக்கிறான். இது imaan கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு முஸ்லீமும் ஒவ்வொரு முஃமினும் கட்டாயமா என்ன பண்ணும், ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும். ஏற்றுக்கொண்டால்தான் அவர் என்னவா இருக்க முடியும், இறை நம்பிக்கையாளராக இருக்க முடியும். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. சரி, ஹைர், இதுல எந்த வித சந்தேகத்திற்கும் இடம் இல்லைன்னு அல்லாஹ் சொல்லிட்டா நாம இதுல என்ன பண்ணக்கூடாது, சந்தேகமும் கொள்ளக்கூடாது. கரெக்ட் தானே? சரி, ஹைர். அடுத்த வார்த்தை என்ன சொல்லலாம், ஹுதல் லில் முத்தகீன். இது பயபக்தியாளர்களான முத்தகீன்களுக்கு நேர்வழி காட்டக்கூடியதாக இருக்கும் நல்லா சொல்றான். இந்த அருள்மறையாம் குர்ஆன் யாருக்கு நேர்வழி காட்டுமாமா? அல்லாஹ் எப்படி சொல்றான், இது பயபக்தியுடைய முத்தகீன்களுக்குத்தான் நேர்வழி காட்டக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொன்னா, பயபக்தியாளர்களுக்கு தான் நேர்வழி காட்டுனா அப்ப யாருக்கு நேர்வழி காட்டாது? பயபக்தி இல்லாதவர்களுக்கு, முத்தகீன்கள் அல்லாதவர்களாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணாது, இது நேர்வழியை காட்டாதுங்கிறது அதுலயே தெளிவா இருக்கா இல்லையா? சரி, அப்படிப்பட்ட அந்த முத்தகீன்கள் எப்படி இருப்பார்கள், அதை அல்லாஹ் என்ன பண்றான், தெளிவா சொல்றான். அல்லதீன யுமினூன பில் கைபி வ யுகீமுன ஸலாத்த வ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன்.
அல்லதீன அந்த முத்தகின்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்னு சொன்னா, யுக்மினூன பில் கைபி, அதாவது மறைவானவற்றை கொண்டு அவர்கள் நம்பிக்கை கொண்டிருப்பார்கள். எது எதெல்லாம் மறைவா இருக்குது? அல்லாஹ் நமக்கு மறைவா இருக்கானா? அல்லாஹ்வுடைய அர்ஷு மறைவா இருக்கா? மலக்குமார்கள் மறைவா இருக்காங்களா? ஜின்கள் நமக்கு மறைவா இருக்குதா? மறுமை நமக்கு மறைவா இருக்கா? சொர்க்கம் நரகம் நமக்கு மறைவா இருக்கா? கபருடைய வாழ்க்கை மறைவா இருக்குதா? ஆலமே பர்சக் மறைவா இருக்கா? ஆலமே அருவாஹ் மறைவா இருக்கா? லவ்ஹுல் மஹ்ஃபுல் மறைவா இருக்கா? இன்னும் எத்தனையோ விஷயங்கள் இது போன்று அல்லாஹ் என்ன பண்ணியிருக்கான், மறைவானதா வச்சிருக்கிறான். அப்ப இந்த மறைவான விஷயங்களை அல்லாஹ் எதெல்லாம் மறைவா வச்சிருக்கானோ அது அனைத்தையும் ஒரு இறை நம்பிக்கையாளனாக இருக்கக்கூடிய ஒரு முஃமின், ஒரு முஸ்லீம் என்ன பண்ணணும்? அதை அப்படியே நம்பணும். அப்படி நம்புறதா யாராமா? முத்தகின்களுடைய அடையாளங்கள். முதல் அடையாளம் மறைவா இருக்கக்கூடிய விஷயங்களை, செய்திகளை, காரியங்களை, அல்லாஹ் சம்பந்தப்பட்ட விஷயங்களை முழுமையாக என்ன பண்ணியாகணும்? அவர் நம்பிக்கை கொண்டவராக இருக்கணும். அடுத்து யுகீமூன ஸலாத்த, தொழுகையை அவர் பேணி பாதுகாப்பவராக இருக்கணும், பேணி தொழக்கூடியவராக இருக்கணும். தொழுகை ஏனோ தானோன்னு பொடுபோக்கா இல்லாம அந்த ஐந்து வக்து தொழுகையிலையும் அல்லாஹ் கட்டளையிட்டவாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத்தந்தவாறு இடைவிடாமல் பொழுதுபோக்கு பொடுபோக்காக அசால்ட்டாக இல்லாம கரெக்டா என்ன பண்ணும், அது நியமன பிரகாரம் நமக்கு சரியான முறையில கொலா இல்லாம முடிஞ்ச வரைக்கும் நம்ம தொழுதுடணும். தவிர்க்க முடியாத சுரங்கள்ல சூழ்நிலைகள்ல வேற, சரியா? ஆனா நம்ம தினசரி தொழுக வேண்டிய அந்த ஐந்து வக்து தொழுகையிலையும் ஃபர்லாக்கப்பட்ட ஐந்து வக்து தொழுகையிலும் என்ன பண்ணிடணும், தொழுகையை தொழுதுடணும். அது மட்டுமல்ல, வாஜிபான சுன்னத்தான நஃபிலான வணக்கங்களையும் நாம பேணி தொழக்கூடியவர்களாக, அந்த தொழுகையில ஆர்வம் உடையவர்களாக, அக்கறை உடையவர்களாக, அந்த தொழுகையில ருசியை அனுபவிக்கக்கூடியவர்களாக அந்த தொழுகையை பேணி தொழக்கூடியவர்களாக இருக்கணும். வயுகீமுன ஸலாத் வ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகுன். மூணாவது தன்மை அந்த முத்தகின்கள்ட்ட என்ன இருக்கும்? மூணாவது தன்மை வ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகுன் அல்லாஹ்வே சொல்றான். அல்லாஹ் அவர்களுக்கு, அதாவது நமக்கு கொடுத்ததிலிருந்து தாராளமாக பிற மக்கள் பிறருக்கு செலவு செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. அல்லாஹ் கூட மூணு அடையாளத்து முதலாவது அடையாளம் பில் கைபி, சரியா? அதாவது மறைவானவற்றை கொண்டு அவர் என்ன பண்ணுவாரு? நம்பிக்கை கொண்டிருப்பார். இரண்டாவது தொழுகையை பேணி தொழுவார். மூன்றாவது அல்லாஹ் அவருக்கு வழங்கிய செல்வங்களிலிருந்து பிறருக்கு தாராளமாக செலவும் செய்வார். இன்னும் அவர்கள் எப்படிப்பட்டவர் என்றால் வல்லதீன யுக்மினூன, இன்னும் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? இன்னும் ஈமான் கொண்டிருப்பார்கள். பிமா உன்சில இலைக்க, நபியே உங்களுக்கு அருளப்பட்டிருக்கூடிய இந்த வேதமான அருள் குர்ஆன் இருக்குல்ல, அருள்மறையாம் திருக்குர்ஆன், இந்த குர்ஆனை கொண்டு அவர்கள் நம்பிக்கை கொள்வார்கள். இந்த குர்ஆன்ல அவர்கள் சந்தேகம் இல்லாம நம்புவாங்க.
இதோடு மட்டுமில்ல, வமா உன்சில மின் கபுலிக், இன்னும் நபியே உங்களுக்கு முன்னால் இருந்த நபிமார்களுக்கு நான் வேதம் கொடுத்திருக்கேன் இல்லையா, உங்களுக்கு முன்னாடி அருளப்பட்ட அந்த இந்த குர்ஆனுக்கு முன்னால் அருளப்பட்ட அந்த வேதங்களே அவர்கள் நம்பிக்கை கொண்டிருப்பார்கள். அவர்கள் நம்பிக்கை கொண்டார்கள். வபில் ஆஹிரத்தி ஹும் யூகினூன், இன்னும் மறுமையையும் அவர் என்ன பண்ணியிருப்பாரு? யக்கீன் கொண்டிருப்பார், நம்பிக்கை கொண்டவராக இருப்பார். சரியா? அப்ப இது இந்த அனைத்தும் யாருடைய அடையாளம் நல்லா சொல்றேன்? முத்தகீன்களுடைய அடையாளம் என்னென்ன? முதலாவது அவர் மறைவானவற்றை கொண்டு நம்பிக்கை கொண்டிருப்பார். இரண்டாவது தொழுகையை பேணி தொழக்கூடியவராக இருப்பார். மூன்றாவது அல்லாஹ் அவருக்கு வழங்கியவற்றிலிருந்து பிற மக்களுக்கு தாராளமாக செலவு செய்யக்கூடியவராக இருப்பார். அதாவது கஞ்சத்தனம் இருக்காது, அவர்கிட்ட உலோபித்தனம் இருக்காது. நான்காவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருளிய இந்த குர்ஆனுடைய குர்ஆனை முழுமையாக யக்கீன் கொண்டவராக, நம்பிக்கை கொண்டவராக இருப்பார். இன்னும் ஐந்தாவதாக அதற்கு முன் குர்ஆனுக்கு முன்பாக வழங்கப்பட்ட வேதங்களை கொண்டு அவர் என்ன பண்ணியிருப்பாரு? தௌராத், ஜபூர், இன்ஜீல், சரியா, இந்த வேதங்களையும் இன்னும் நூத்தி பத்து சுஹுஃபுகளையும் யக்கீன் கொண்டவராக இருப்பார். இதோடு இல்லாம ஆஹிரத், ஆறாவது ஆஹிரத்தையும் என்ன பண்ணியிருப்பாரு? நம்பி மறுமையினுடைய வாழ்க்கையிலும் அவர் அசைக்க முடியாத உறுதியான நம்பிக்கை யக்கீனுடையவராக இருப்பார்னு சொல்லி அல்லாஹ் என்ன பண்றான்? குர்ஆன்ல முத்தகீன்களுக்கு அவனே டெபினிஷன் கொடுத்துட்டான். நாமெல்லாம் என்ன பண்ண தேவையில்லை, முத்தகீன்னா அப்படி இருப்பாங்க இப்படி இருக்காங்க, பயபக்தியாளர்கள்லாம் எப்படிப்பா? பயபக்தியெல்லாம் பயப்படுறவங்க மட்டும் பயபக்தியாளர் இல்ல, அந்த பயபக்தி ஒருத்தர் இருக்குதுன்னு சொன்னா தக்குவா, அதான் நீங்கள் அணியக்கூடிய ஆடைகளே சிறந்த ஆடை தக்குவா என்ற இரையச்சம் மனுஷன் சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்ப அந்த தக்குவா, அந்த இரையச்சம் ஒரு மனுஷங்கிட்ட நம்ம கிட்ட இருக்குன்னு சொன்னா நம்ம கிட்ட அந்த தக்குவாவுடைய வெளிப்பாடாக இந்த ஆறு காரியங்கள் இருக்கும்னு யார் சொன்னாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் குர்ஆன்லயே சொல்லிட்டான். இந்த ஆறு நிலைகளும் ஆறு தன்மைகளும் கொண்ட அந்த முத்தகீன், அந்த தக்குவா உள்ள பயபக்தியாளருக்கு தான் இந்த குர்ஆன் நேர் வழி காட்டும். அல்லாஹ் என்ன சொல்றான்? குர்ஆன்ல அவனே தெளிவா சொல்லிட்டான். சரியா? அப்போ அடுத்து சொல்றான், உலாயிக்கு அவர்கள் தான். எவர்கள்? இந்த ஆறு தன்மைகளும் கொண்ட அந்த முத்தகீன்கள், பயபக்தியாளர் இருப்பாரு. இதுல ஆறுல பயபக்தி வரல, கரெக்டா? அந்த பயபக்தி இருக்கக்கூடிய மனிதர்கிட்ட இந்த ஆறு தன்மையும் இருக்கும். ஆறு விஷயங்கள் அவர் என்ன பண்றாரு? ஆறு செயல்களையும் செயல்படுத்தக்கூடியவரா இருப்பாரு. அதை தாண்டி அவர் பயபக்தி இருக்கும், இன்னும் தவக்குல் இருக்கும், இன்னும் imaan இருக்கும், இது இன்னும் நிறைய விரவிட்டு போயிட்டு இருக்கும். ஆனா அவர் அந்த தக்குவா உள்ள அந்த பயபக்தியாளர்கிட்ட கண்டிப்பாக இந்த ஆறு தன்மை இருந்தே தீரும். இது இருக்கா மத்ததெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா இருக்கும்னு தான் அர்த்தம். உலாயிக்க அலா ஹுதம் மிர் ரப்பிஹிம், அவர்கள்தான் ரப்புடைய, இது ரப்பிடமிருந்து நேர்வழி காட்டக்கூடிய அந்த நேர்வழி, ரப்பிடமிருந்து இருக்கக்கூடிய நேர்வழி இருக்குல்ல, அந்த நேர்வழியில் இருக்கக்கூடியவர்கள் அல்லாஹ் சொல்றான். அவர் அவருக்கு என்ன பண்ண, நான் நேர்வழியில் இருப்பேன்னு நினைச்சிட்டு இருப்பார் இல்லையா, அந்த நேர்வழி இல்லையாமா. ஹுதம் மிர் ரப்பிஹிம், உலாயிக்க அலா ஹுதம் மிர் ரப்பிஹிம், அவர்கள் நேர்வழியில் இருப்பார். எப்பேற்பட்ட மிர் ரப்பிஹிம், ரப்புடைய புறத்திலிருந்து இருக்கக்கூடிய நேர்வழி. அல்லாஹ்விடத்தில் எது நேர்வழியோ அந்த நேர்வழியின் மீது, அந்த ஹிதாயத்துடைய வழியின் மீது யார் இருப்பாரு? இந்த முத்தகீன் இருப்பார். வ உலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், இன்னும் அவர்கள்தான் வெற்றியாளர்கள். நல்லா சொல்றான் முஃப்லிஹூன். சரியா? அப்போ அல்லாஹ் எப்படி ஒரு மனிதன் வெற்றியாளனா இருக்கணும்னா இருப்பான்னு சொன்னா இம்மையிலும் சரி மறுமையிலும் சரி அவனுடைய அடையாளங்கள்ல இங்க என்ன சொல்லிட்டான்? ஆரம்பத்திலேயே சொல்லிட்டான். இன்னைக்கு குர்ஆன் எத்தனையோ பேர் ஓதுறாங்க, ஆனா எல்லாருக்கும் நேர்வழி காட்டுதா? நேர்வழி காட்டுறதுக்கு பதிலா அதுவே என்ன பண்ணுது? வழி கெடுக்கக்கூடியதா இருக்குது. ஏன் காரணம்? அந்த குர்ஆன்ல குறையல்ல, அந்த குர்ஆன்ல குறையல்ல, குற்றம் இல்ல, தவறு இல்ல. அந்த மனிதனுடைய ஈமான்ல தவறு இருக்குது, அந்த மனிதனுடைய எண்ணங்கள்ல தவறு இருக்குது, அந்த மனிதன் வாழக்கூடிய வாழ்க்கையில தவறு இருக்குது. அவர்கிட்ட என்ன இல்ல? தக்குவா இல்லாம இருக்கும், இறை அச்சம் இல்லாமல் இருக்கும். அவர் எல்லா வகையான பாவகரங்களும் பாவகரமான காரியங்களையும் செஞ்சுட்டு சத்தம் இல்லாம என்ன பண்ணுவாரு? மூடி மறைச்சுக்கலாம், அல்லாஹ்வுக்கு தெரியாதுன்ட்டு. அதே சமயம் வெளிப்படையா குர்ஆன் ஓதுவாரு. ஆனா அந்த குர்ஆன் அவருக்கு என்ன பண்ணாது? விளங்க செய்யாது. அது அவருக்கு நேர்வழி காட்டவே காட்டாது. நான் சொல்லலையே, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானா இல்லையா? திரும்பி திரும்பி இந்த குர்ஆனுடைய ஆரம்பம் இதுதானே, எடுத்து தர்ஜுமால பாருங்க, தஃசீர்ல பாருங்க, உட்கார்ந்து சிந்திங்க. இந்த வசனங்கள்ல அல்லாஹ் என்ன பேசியிருக்கான்? அல்லாஹ் நம்ம இடத்துல பேசுறான், எங்கிட்ட மட்டும் தனியா பேசுறதுக்காக அனுப்பி இருக்கிறான் இல்ல இல்ல தானே? அப்போ ஒட்டுமொத்த மனித சமுதாயத்துக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதுல மெசேஜ் கொடுத்திருக்கான்ல. அப்ப இந்த மெசேஜ் யாரெல்லாம் தான் நேர்வழி பெறணும், மறுமையில மட்டுமல்லாம இம்மை மறுமை இரண்டிலும் வெற்றி பெறணும், அல்லாஹ்வுடைய நேசத்திற்குரியவரா ஆகணும், அல்லாஹ்வுடைய நெருக்கத்தில் இருக்கக்கூடியவர்களா ஆகணும், அல்லாஹ்வுடைய நேர்வழியில நாம இருக்கணும். நமக்கு எது மன நம்ம மனசுக்கு நேர்வழின்னு நமக்கு தோணும், அது அல்ல. அல்லாஹ்வின் புறத்திலிருந்து எது நேர்வழியோ அப்பேற்பட்ட அந்த நேர்வழியில என்ன இருக்கணும்? நாம வாழணும். அப்படி வாழ்ந்தாதான் இம்மையும் வெற்றி அடையும், மறுமையும் வெற்றி அடையும். அப்பேற்பட்ட வெற்றியாளர்களா ஆகணும்னா நம்ம முத்தகின்களாக இருக்கணும். அந்த முத்தகின்களுடைய அடையாளங்கள் இதுன்னு அல்லாஹ் சொல்லிட்டான். அப்ப இந்த அடையாளங்களை நாம் ஃபாலோ பண்ணும். இந்த அடையாளங்கள் எல்லாம் ஃபாலோ பண்ணக்கூடிய முத்தகின்களாக நம்ம ஆயிட்டோம் சொன்னா இன்ஷா அல்லாஹ் அப்பொழுது இந்த குர்ஆன் நமக்கு நேர்வழி காட்டக்கூடியதாக இருக்கும். ரப்பின் புறத்திலிருந்து இருக்கக்கூடிய, அல்லாஹ்வின் புறத்திலிருந்து இருக்கக்கூடிய நேர்வழியின் பால் நம்மை அழைத்து செல்லக்கூடியதாக இருக்கும். அதனூடே நமக்கு அதன் பிறகு என்ன ஆகும்? அந்த நேர்வழியில அல்லாஹ்வுடைய அகமிய ஞானங்களை, குர்ஆனில என்னென்ன ஞான ரகசியங்களை அல்லாஹ் புதைத்து வைத்திருக்கிறானோ, மறைத்து வைத்திருக்கானோ, அந்த ஞான ரகசியங்களை எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் நாடியவருக்கு விளங்கச் செய்வான். அதன் பொருட்டு அவர் அல்லாஹுடைய நெருக்கத்திற்கும் நேசத்திற்கும் உரியவராக ஆகுவார். அதன் காரணமாக அவர் விலாயத்தை எய்த பெற்ற அல்லாஹுடைய வழியாக அல்லாஹுடைய நேசராக ஆகுவதற்கு இது இன்ஷா அல்லாஹ் காரணமாக அமையுங்கிறதுல சந்தேகமே இல்லை தானே. அப்ப இன்ஷா அல்லாஹ் நாம ஒவ்வொருவரும் இந்த குர்ஆன் ஷரீஃபுடைய இந்த ஆரம்ப வசனம் ஐந்து வசனங்களான இந்த வசனங்களை அமர்ந்து நாம பொறுமையா ஓதி விளங்கி சிந்திக்க ஆரம்பிச்சோம் சொன்னா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நமக்கு அது போன்ற நசீபை தருவான். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனங்கள்ல முத்தகீன்கள் எப்படி இருப்பாங்கன்னு சொல்லியிருக்கானோ அது போன்ற முத்தகீன்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மையும் நம்முடைய மனைவி மக்களையும் நம்முடைய குடும்பத்தினர் நம்முடைய சந்ததிகளையும் என்னுடைய மாணவ செல்வங்கள் அனைவரையும் இன்னும் இது காணொலியாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவரையும் வாழச் செய்து அருள் புரிவானாக. இன்னும் அல்லாஹுடைய அவுலியாக்களாக இம்மை மறுமை இரண்டிலும் அவன் இருக்கும் காலமெல்லாம் நம்மையும் நம்முடைய மனைவி மக்களையும் நம்முடைய சந்ததிகளையும் என்னுடைய குடும்பத்தினர் நம்முடைய குடும்பத்தினர்களையும் என்னுடைய மாணவ செல்வங்கள் அனைவரையும் அல்லாஹ் பொருந்திக் கொண்டு தௌஃபீக்கு செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து.